முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் சென்னை தென்மேற்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் ஐநூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தென்மேற்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் நூற்றி இருபத்தி மூன்றாவது வட்டத்தில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் ஆட்டோ சங்கர் தலைமையில் மயிலை மேற்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான நந்தனம் மகி முன்னிலையில் தேனாம்பேட்டையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான மயிலை வேலு அவர்கள் கலந்து கொண்டு சுமார் ஐநூறு ஏழை எளிய பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நூற்றி இருபத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் மு இ ஏழுமலை, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட தலைவர் தீநகர் இ மூர்த்தி மற்றும் கழக நிர்வாகிகள் பாலாஜி, விக்னேஷ், ஆனந்த் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், ஓட்டுநர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.